ஹாய் நண்பர்களே, எல்லோருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. இதோ ஒவ்வொரு பிரச்சனையும் மாறி மாறி வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையிலும் தப்பிச்சு தப்பிச்சு நாங்கள் வந்துட்டுருக்கோம். இப்போ என்ன பிரச்சனைனா, ஸ்கூலுக்கு என் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போனார். வர வழியிலே நின்று போச்சு. தள்ளிக்கிட்டு தான் தம்பியை கொண்டு வந்து வீட்டில் விட்டு போனார். அது என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா மெக்கானிக் அங்கே அழைச்சிட்டு வந்து பார்த்தோம். இன்ஜினில் ஏதோ வேலை வச்சிருச்சுங்களாட்டுக்கு. அதனால் வண்டியெல்லாம் அக்கு சுக்கா கழட்டி போட்டு அதோட பார்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ தான் சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒரு நாலு நாளைக்கு அப்புறம். வாங்க, வண்டியோட நிலைமை எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். நண்பர்களே, வண்டியை பார்த்தீங்களா என்ன நிலைமையில இருக்குன்ட்டு? இப்போ தான் சரி பண்ணிகிட்டு இருக்காரு அந்த அண்ணன். ஈவினிங்குள்ளே பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். சரியான வண்டி நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? நண்பர்களே, வண்டியை ஒரு வழியாக ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்க, ஓட்டி கொண்டு வருகிறார். வண்டியை ஒரு வழியாக ஃபிட் பண்ணியாச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, டென்ஷன் குறைஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.